வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை நாம் பார்ப்போம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். மிக மிக உயரத்தை நோக்கி நீ எழும்பு, பெரிய ஆழங்களை நீ கண்டறிவாய். நம்ம உயரமாக போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது நிறைய கஷ்டங்கள் இல்லாமல் நம்ம உயர போக முடியாது இல்லைங்களா? இப்போ படித்து முதல் மார்க் வாங்கணும்னா கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு படித்தாதான் முதல் மார்க் எடுக்க முடியும். உட்காந்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம முதல் மார்க் எடுக்க முடியாது. படிக்கலைன்னா ஒன்றுமே முடியாது. அதனால்தான் உயரத்தை நோக்கி நீ எழும்பு. அப்போ போகிற வழியெல்லாம் நிறைய ஆழமாக நீ கண்டறிவாய். தனக்கு நமக்குள்ளும் நம்மை சுற்றியும் உள்ள தடைகள் விழும் நாள் வரும். அப்போ நம்ம போகும் பொழுது உயரத்தை நோக்கி நம்ம போகும் பொழுது நிறைய தடைக்கல்கள் வந்து வரும். யாருமே எதிர்க்க முடியாத மிக பெரிய உயரத்தை நோக்கி பறக்க எழும் பறவையைப் போல நாம் நம்மை உணர முடியும். அப்போ நம்ம ஒரு குறிப்பு குறிக்கோளோட நம்ம உயரமாக போகணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு பறவை பறப்பது போல நாம் எண்ணி நாம் பறந்தோம்னா நம்ம எண்ணங்கள் உயர்வாக இருந்து நாம் முன்னோக்கி செல்லும் பொழுது அந்த தடைக்கல்கள் வந்து தானாக விலகிடும். ஒளிமிக்க சூரியன் தொடுவானின் மேல் எழும்புகின்றான். உன்னை நோக்கி வரும் இறைவன் அவன். நம் வாழ்க்கை முழுவதும் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யப்படும் பிரார்த்தனைகள் ஆகும். எப்பவுமே வந்து நம்ம இறைவனுக்கு சமர்ப்பணம், நம்மளோட வாழ்க்கையே அப்படியே முழுமையாக சமர்ப்பணம் செஞ்சிடணும். அந்த மாதிரி முழு சமர்ப்பணம் செய்யப்படும் பிரார்த்தனைகள் யாகும் நம்ம செய்கிற பிரார்த்தனை முழுமையான சமர்ப்பணத்துக்கு ஈடாகும். உறக்கத்தில் இருந்து எழும்பொழுது நாம் சில மணி துளிகள் அமைதியாக இருக்கணும். திடீர்னு உறக்கத்தில் விழிப்பு வந்துடுறதோ எழுந்திரிச்சிடணும், ஒரு வித பயம் நம்ம சூழ்ந்து இருக்கும். இப்போ நம்ம பயப்படாமல் அமைதியாக உட்காந்துட்டு இருந்து இறைவனை நினச்சிக்கணும். அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற பயம் வந்து போயிடும். ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் விழித்து எழும் பொழுது பூரண அர்ப்பணிப்பு நாளாக மாற வேண்டும் என்று நம்ம தினைக்கும் வந்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஸ்ரீ அன்னையே அவங்க எழுதின பிரார்த்தனையை நம்ம பார்ப்போம். என் மனதில் ஒவ்வொரு சிந்தனையும் என் இதயத்தில் ஒவ்வொரு உணர்ச்சியும், என் ஜீவனின் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு உணர்வும், ஒவ்வொரு புலன் உணர்வும், என் உடலின் ஒவ்வொரு செல்லும் என் இரத்தத்தில் கலந்து உன் உடைமையாகட்டும். ஸ்ரீ அன்னையிடம் கேட்பது பலிப்பது பிரார்த்தனை, கேட்காதது பலிப்பது நம்பிக்கை, கேட்க முடியாவிட்டால் செயல்படுவது அருள். ஸ்ரீ அன்னையை முன்வைத்து செல்லும் பாதையில் வேதனை இல்லை. அகந்தை முனைந்தால் வேதனை உண்டு. நம் இஷ்டத்தை வலியுறுத்தும் சுதந்திரத்தை ஸ்ரீ அன்னை மதிக்கின்றார். ஆனந்தம் அந்த உரிமையை அளவுக்கு மீறி எடுத்துக்கொள்கின்றோம். மனிதன் ஏற்கக்கூடிய தொன்று மறுக்கும் நேரம் கற்பனை கெட்டாத அதிர்ஷ்டத்தை வலிய விலக்குகின்றாய் என நீ அறிவது இல்லை. கசப்பான கடும் பொறுப்பு கற்பனை கெட்டாது கெட்டாது எட்டாதது அதிர்ஷ்டம். நமக்குள்ள திறமையை நம்மால் விலக்கி அருளை நம்பினால் திறமை விலகுவதால் அருள் பேரருளாகிறது. முடிவா முடிவான பலன் முதலிலேயே கிடைக்கின்றது. செய்தி நல்லதா கெட்டதா, கொண்டு வருபவர் நல்லவரா கெட்டவரா என்பனவற்றை எல்லாம் மீறி.